Village cooking YouTube channel நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பாருங்களேன், இந்தியாவிலேயே 3 கோடி சப்ஸ்கிரைபர்களை பெற்ற முதல் குக்கிங் யூடியூப் சேனல் என்ற சாதனைக்கு சொந்தக்காரர்களாகி இருக்கிறாங்க வில்லேஜ் குக்கிங் யூடியூப் சேனல் குழுவினர். இந்தியாவில் 3 கோடி சப்ஸ்கிரைபர்களை பெற்ற முதல் குக்கிங் யூடியூப் சேனல் இதுதான் அப்படின்ட்டு சொல்லப்படுதுன்னா பாருங்களேன். அதாவது குக்கிங்லேயே வந்து இவங்க இந்த அளவுக்கு முன்னணியில நிற்கிறது பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஆச்சரியமான விஷயம் கூட. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த சின்ன வீரமங்கலம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன், ஐயனார், பெரிய தம்பி, முருகேசன், முத்துமாணிக்கம், தமிழ்ச்செல்வன்ட்டு 6 பேர் கொண்ட குழுவின் முயற்சியாளர் 2018 உருவானது வில்லேஜ் குக்கிங் யூடியூப் சேனல். இணைய வசதி பெருமளவு இல்லாத அந்த காலகட்டத்தில் மரங்களின் உச்சியிலையும் உயரமான இடத்துலையுமே உட்கார்ந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்து கடினமா உழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 8 மாசங்கள் வரை பெரிய அளவுல வரவேற்பே கிடைக்கல. அதாவது முதல் 55 வீடியோக்கள்ல பெரும் கவனமே ஈர்க்கல. ஆனா சோர்வுல இவங்க துவண்டு போகவே இல்லை. வீடியோ பதிவிடுவதை கொஞ்சம் காலம் நிறுத்திட்டு எங்க தான் பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களின் மனநிலைக்கேற்ப கண்டென்ட்டுகளை அதுக்கப்புறம் இவங்க உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அனைத்து வீடியோக்களையும் தரமாக இவங்க உருவாக்கி மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. கிராமியத்தை காட்சிப்படுத்தும் வகையில ஈசல், நண்டு ரசம், நத்தை கறி சமையல்ன்ட்டு எளிய மக்களின் வாழ்வியலை தரமான வீடியோவாக தயாரிக்க கரையான் குறித்த வீடியோ இவர்களின் எல்லா கட்டுகளையும் உடைச்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்வையாளர்களை அப்படியே வசப்படுத்தி அவங்களை ஈர்த்திருக்குன்னா பாருங்களேன். அப்போ முதியவர் பெரிய தம்பியின் இன்னைக்கு ஒரு புடி என்ற வசனம் பட்டி தொட்டி எங்கும் எதிரொலிச்சிருக்கு. 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது தமிழ்நாட்டுக்கு வந்த ராகுல் காந்தி இந்த குழுவோட பங்கேற்கும் அளவுக்கு பிரபலம் அடைந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் அடுத்த அடுத்த சில நாட்கள்ல 1 கோடி சப்ஸ்கிரைபர்களை ஏற்றியிருக்கிறாங்க. மக்களின் கருத்துக்களை ஏற்று தவறுகளை திருத்தி கொண்டவர்களை மக்கள் தாராளமாக அங்கீகரிப்பாங்கன்றதுக்கு பெரிய உதாரணங்க இது. அதன் விளைவுதான் ஒரு வீடியோவை பதிவேற்ற 7 மணி நேரம் முதல் 24 மணி நேரம் வரை காத்திருந்தவங்க 7 வருஷத்துல இமாலய சாதனைக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கியிருக்கிறாங்கன்னா பாருங்களேன். உண்மையிலே இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்புறம் பாருங்களேன், உலகளவில் யூடியூப்ல மிக சிறந்த உணவு வீடியோக்களை பதிவேற்றும் 100 யூடியூப் சேனல்கள் பட்டியலில் 4ஆம் இடத்துல நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனல் இருக்கு. முதல் 3 இடங்களில் உள்ள மார்டா அண்ட் ரஸ்டம், சுரேகி ஷோ போன்ற சேனல்கள் உணவு குறித்த விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. முழுமையான உணவு தயாரிப்பு வீடியோ பதிவிடும் சேனல் வில்லேஜ் குக்கிங் சேனல் தான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இன்னைக்கு பாருங்க, உலக நாடுகளுக்கு இந்த குழுவினர் பயணிக்கிறாங்க. அமெரிக்காவில் உள்ளவர்களும் இவங்களை வாழ்த்துறாங்க. தன்னம்பிக்கையோட உழைத்தால் வெற்றி வசப்படும் என்பதற்கு இவங்களை தவிர வேற என்ன உதாரணம் இருக்க முடியும்? கண்டிப்பா இன்னும் பெரிய அளவுல உயர்வதற்கு நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.